அலாம் வலைக்கும் வரமத்துள்ளாஹி வூ அன்புக்குரிய இஸ்லாமிய சொந்தங்களே அருமை உறவுகளே சகோதர சகோதரிகளே புனிதமான மொஹர்ரத்தினுடைய பத்தாவது நாள் ஆஷுராவுடைய தினம் நம்மை எதிர்நோக்கி இருக்கிறது அந்த ஆஷுரா தினத்திலே முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அமல் என்னவென்றால் காலையிலிருந்து மாலை வரை அல்லாஹ்விடத்தில் அதிகமாக கையேந்தி துஆ செய்வதற்குரிய நாள் முக்கியமான நாள் நமக்கு எத்தனையோ தேவைகள் இருக்கிறது எத்தனையோ விதமான சங்கடங்கள் இருக்கிறது நெருக்கடிகள் இருக்கிறது நம்முடைய ஆசைகள் நிறைவேற வேண்டிய அந்த தேவையிலே அந்த அவசியத்திலே நாம் இருக்கிறோம் நம்முடைய பிள்ளைகளின் எதிர்காலத்தை குறித்து கற்பனையோடும் ஆழ்ந்த சிந்தனையோடும் இருக்கிறோம் இப்படி நம்முடைய தொழில் சார்ந்து நம்முடைய வியாபாரங்கள் சார்ந்து என்னென்ன விதமான துவாக்கள் தேவைகள் இருக்கிறதோ அதையெல்லாம் மொத்தமாக கேட்பதற்குரிய ஹோல்செலாக அதற்குரிய பலனை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு நாள் தான் மொஹர்ரம் மாதத்தினுடைய பத்தாவது நாள் ஆஷூரா என்று சொல்லக்கூடிய அந்த நாள் ஏனென்றால் நபிமார்களில் பலருக்கு அல்லாஹ் உதவி செய்த நாள் அது நூஹலை இஸ்லாமுடைய கப்பல் கிளம்பி அது கரை ஒதுங்கிய நாள் மொஹர்ரம் மாதத்தினுடைய பத்தாவது நாள் அதற்கு யூனுஸ் அலி இஸ்லாம் மீன் வயிற்றில் இருந்தார்கள் அந்த மீன் வயிற்றிலிருந்து வெளியேற்றப்பட்ட நாள் மொஹரத்தினுடைய பத்தாவது நாள் ஐயூப் அலி இஸ்லாம் நீண்ட நாட்களாக பல்வேறு விதமான நோய்களால் புண்ணுகளால் உடம்பெல்லாம் சீல் வழிந்து கொண்டிருந்தது அதையெல்லாம் அல்லாஹூத்தலா நீக்கி அவங்களுக்கு சுகத்தை கொடுத்த நாள் இந்த பத்தாவது நாள் இப்படி வரிசைப்படுத்தி கொண்டே போகலாம் நபிமார்களுடைய அந்த சரிதையிலே வரக்கூடிய ஆச்சரியங்களை இந்த மொஹர்ரம் மாதத்தோடு பத்தாவது நாளோ தொடர்புடைய இருக்கக்கூடிய வரலாறுகளை நிறைய சொல்லலாம் ஆக மொத்தத்தில் நபிமார்கள் அல்லாஹ் இடத்திலே துவா செய்து அந்த துவாவை அங்கீகாரம் பெற்ற நாளாக முஹர்ரத்தினுடைய பத்தாவது நாள் இருக்கிறது குறிப்பாக அஜரத் சயிதனா மூசா அலி இஸ்லாம் அவர்களின் துவாவை ஏற்றுக்கொண்டு ஃபிரோனை அல்லாஹ் வீழ்த்தி அல்லாஹ் இன்னும் அதிகப்படியான அவர்களிடத்திலிருந்து கே கேட்கப்பட்ட துவாவை அங்கீகரித்து கொண்ட நாள் முஹர்ரத்தினுடைய பத்தாவது நாள் எனவே துவா செய்ய வேண்டும் அந்த நாளிலே சரி நீங்க கேட்கலாம் என்ன துவா செய்கிறது குறிப்பாக நான் ஒரு மூன்று விஷயம் சொல்லித் தருகிறேன் இந்த காணொலியிலே கண்டிப்பாக அந்த மூன்றையும் மொஹர்ரத்தினுடைய பத்தாவது நாள் அவசியம் செய்யுங்கள் இந்த மூன்று முக்கியமான துவாக்களை அவசியமாக கேட்டுக்கொள்ளுங்கள் ஒன்று அந்த மொஹர்ரத்தினுடைய பத்தாவது நாள் குறைந்தபட்சம் நான் டிஸ்கிரிப்ஷனிலே தருவேன் குறைந்தபட்சம் ஒரு நூறு தடவையாவது சுபஹான் அல்லாஹி திஹி அப்படின்னு சொல்லிக்கிங்க நூறு தடவை சுபஹான் அல்லாஹிஹம் திஹி என்று சொல்லிக் கொள்ளுங்கள் ஏன் இதை சொல்வதனால் என்ன பலன் திருமதியிலே ஹதீஸ் வந்திருக்கிறது முஸ்லீம் ஷரீஃபிலே இந்த ஹதீஸ் வந்திருக்கிறது அபு ஹுரை அல்லாஹோன் அவர் இருக்கிறார்கள் நபிகள் சல்லு அலைவசம் சொன்னாங்க யும்சி யார் காலையில் அல்லது மாலையில் நூறு தடவை சுபஹான் அப்படின்னு சொல்கிறாரோ ஒயின் ஒயின் கானத்து உஃபிரத்து கானத் ஜபதில் சொல்றாரோத் கடல் நுரையை விட அதிகப்படியாக அவரிடத்திலே பாவம் இருந்தாலும் அல்லாஹ் இந்த சுபஹான் அல்லாஹி ஹந்திஹி என்று சொல்லக்கூடிய இந்த துஆவின் வழியாக இந்த ஜிக்ரின் வழியாக அல்லாஹ் அவருடைய பாவத்தை மொத்தத்தையும் அழித்து விடுவான் இது பொதுப்படையாக வந்த செய்தி தான் எல்லா நாள்லேயும் சொல்லலாம் அந்த திக்கிற எல்லா நாள்லேயும் இந்த துவாவை சொல்லலாம் ஆனால் மொஹர்ரம் பத்து என்பது பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கும் நம்முடைய தேவைகளை எல்லா இடத்திலே முறையிடுவதற்குமான துவா அங்கீகரிக்கப்படக்கூடிய நாள் இப்போ அந்த நாளில் இந்த மகத்தான துவாவை அல்லாவிடத்தில் கேட்கிறபொழுது நம் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுவதற்கு அழிக்கப்படுவதற்கு அது காரணமாக அமையும் ஒன்று ரெண்டாவது நாம் கேட்கக்கூடிய ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னென்னா அல்லாவிடத்திலே பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும் பாவ மன்னிப்பு இஸ்திகுஃபார் அது மகத்தான பல பலன்களை தரக்கூடியது குழந்தை இல்லாதவங்க கூட தொடர்ச்சியாக அதிகப்படியாக இஸ்திகபார் செய்தால் அவர்களுக்கு குழந்தை கிடைக்கும் என்று குரான் நிரூபிக்கிறது பஞ்சத்திலும் வறுமையிலும் ஏழ்மையிலும் உழன்று கொண்டிருக்கக்கூடியவங்க அதிகப்படியாக அதிகப்படியா இஸ்திகார் ஓதுனாங்கன்னா அவங்களுடைய பஞ்சமும் வறுமையும் ஏழ்மையும் நீங்கும் என்று குரான் சொல்கிறது இல்லையா அப்போ இஸ்திக்பார் பொதுவா நாளும் டெய்லி ஓதுறது அந்த முஹர்ரத்தினுடைய பத்தாவது நாள் குறிப்பிட்ட ஒரு இஸ்திகாரை நாம் கவனத்தில் கொண்டு அதை குறைந்தபட்சம் நூறு தடவை ஓதிவிட வேண்டும் என்ன இஸ்திகார் ஓதனா எல்லாருக்கும் தெரிஞ்சது அஸ்தாக ஆனா இன்னைக்கு நான் ஒரு இஸ்திகபார் சொல்லி தர்றேன் கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் இதை பதிவு செய்கிறேன் இதை தினசரி ஓதுவதற்கு முயற்சியுங்கள் குறைந்தபட்சம் இந்த மொஹரம் உடைய பத்தாவது நாள் ஆசுரா தினத்திலே நூறு தினமே ஓதிவிடுங்கள் ரசூலுல்லாஹ் சல்லா அலிஸ்லம் சொல்லி கொடுத்தாங்க இஸ்திகுஃபாருக்கெல்லாம் தலை அதாவது முதன்மையானது என்று சொல்லி சொல்லி ஒரு வாசகத்தை சொல்லிக் கொடுத்தார்கள் அன் அன் தனி முதன்மையானது முக்கியத்துவம் வாய்ந்தது நிறைய இருக்குது அதுக்கு எல்லாம் எல்லாத்தையும் விட முதன்மையானது இது இது சொன்னால் என்ன கிடைக்கும் சொன்னாங்க எவர் ஒரு இதை காலையில் சொல்கிறாரோ மாலைக்குள் இறந்து போய்விட்டால் அவர் சொர்க்கத்திற்கு போவார் நேரடியாக எவரொருவர் இதை வழக்கமாக மாலையில் சொல்லக்கூடிய பழக்கம் இருக்கிறதோ மாலையிலிருந்து மறுநாள் காலை வரை இறப்பு அவருக்கு ஏற்பட்டால் சொர்க்கத்திற்கு போவார் என்றார்கள் பெருமான சில்லாஸ் சொர்க்கத்தில் கொண்டு சேர்க்கும் அளவிற்கு வலிமை மிக்க இஸ்திஹார் இந்த சையதுல் இஸ்திகார் இது டெய்லி ஓதுறது தான் ஆனால் மொஹரத்தினுடைய பத்தாவது நாள் குறிப்பாக இதை ஒரு நூறு தடவை ஓடுவதற்கு முயற்சியுங்கள் ரெண்டு மூணாவது முகமது நபி சல்லல்லாஹ் வளைவு செல்ல மன்னர்கள் மீது ஒரு நூறு தடவை சலவாத்தை சொல்வதற்கு அந்த நாளிலே உங்களுக்கு உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி கொள்ளுங்கள் எக்கச்சக்கமான வாசகங்கள் இருக்கிறது சலவாத்திற்கு ரசூலுல்லா கற்றுக் கொடுத்த சில வாசகங்கள் இருக்கிறது நல்லோர்கள் பெரியோர்கள் சாலிகின்கள் ஆரிஃபின்கள் கற்றுக் கொடுத்த சில வாசகங்கள் இருக்கிறது எதையாவது ஒரு சலவாத்தை நாம் ஒரு நூறு இழுத்தம் ஓதிக்கொள்ள வேண்டும் என்னிடத்தில் கேட்டால் சலவாத்து ஆலியுல் கதிர் என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு சலவாத்தினுடைய அந்த வாசகங்கள் நமக்கு கிடைக்கிறது அறிஞர்கள் நமக்கு எழுதி தருகிறார்கள் குறிப்பாக திருக்குறானுடைய விரிவுரைகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய தப்சீரு சாஃபியை தந்த இமாம் சாஃபி ரஹ்மகுல்லா அவர்கள் சொல்கிறார்கள் இமாம் சுயூத் ராஹ் அவர்கள் சொல்கிறார்கள் யானத்து தாலிபின் என்று சொல்லக்கூடிய நூலினுடைய ஆசிரியர் இமாம் திம்யாத்தி ரஹ்மகுல்லா அவர்கள் சொல்கிறார்கள் இப்படி எக்கச்சக்கமான அறிஞறி மக்களும் நல்லோர்களும் சாலிகின்களும் சொல்லி தந்த ஒரு அற்புதமான செலவாத் இமாம் சுயூத் ரஹமுல்லா சொல்றாங்க நான் பின்னால் சொல்ல இருக்கக்கூடிய செலவாத்தை நீங்கள் ஒரு தடவை ஓதினால் டெய்லி ஒரு பத்து தடவை ஓதணும் வெள்ளிக்கிழமையிலே வெள்ளிக்கிழமையிலே முக்கியமாக இந்த செலவாத்தை ஓத வேண்டும் அப்படி ஓதி வந்தால் வளமை இருந்தால் உங்களுக்கு மரணம் என்று ஏற்படுமையானால் நபிகள் நாயகம் செல்லவாலை செல்ல மன்னவர்களை சந்திக்கிற வாய்ப்பே அல்லா தருவான் இன்னும் குறிப்பாக எழுதுகிறார்கள் உங்கள் உடம்பில் கைபட்டு உங்கள் உடம்பில் நாயகத்தின் கைபட்டு அந்த வழியாகத்தான் உங்கள் உடம்பு சொல் கபுரை சென்றடையும் என்ற ஒரு குறிப்பையும் இந்த வர இந்த செலவாத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய பலனாக எழுதி தருகிறார்கள் ஆக மொத்தத்தில் மிக சிறப்பு வாய்ந்த ஒரு செலவாத் நான் இப்போது சொல்லித்தருகிறேன் இதையும் டிஸ்கிரிப்ஷனிலே பதிவு செய்கிறேன் நான் முதல் சொன்ன சுபஹான் அல்லாஹி வபி அந்த திக்ர் அடுத்து சொன்ன சையுது உல் இஸ்திக்பார் இஸ்திக்பாருக்கெல்லாம் முக்கியத்துவம் வாய்ந்த இஸ்திக்பாராக தனித்துவம் வாய்ந்த இஸ்திகாராக இருக்கக்கூடிய அந்த இஸ்திகார் மூன்றாவது இப்பொழுது சொல்ல இருக்கக்கூடிய செலவாத் இந்த மூன்றையும் வரிசைப்படுத்தி உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரப்படும் அவசியம் பார்த்து அதை ஓதுங்கள் என்ன செலவாத்தது என்றால் அல்லாஹும சல்லி ஆலா சையதுனா முஹம்மது நபியில் உம்மியில் ஆலியில் கதிரில் அதிமில் இதுதான் ஆலியுல் கதிர் என்று சொல்வார்கள் அல்லாஹூ மசல்லி அலா சையனா முஹம்மதனின் நபியில் உம்மியில் ஹபீபில் ஆலியுல் கதிரி அல் அதீமில் ஜாஹி வ அலா ஆலிஹி ஒசபிஹி வசல்லிம் இந்த செலவாத்தையும் மொஹர்ரத்தினுடைய பத்தாவது நாள் ஆஷுரா தினத்திலே ஒரு ஒரு நூறு தடவை ஓதுவதற்கு முயற்சி செய்து கொள்ளுங்கள் ஆக இந்த மூன்று ஜிகிர்களையும் துவாக்களையும் செலவாத்துகளையும் நீங்கள் அல்லாஹுவிடத்தில் முஹர்ரத்தினுடைய பத்தாவது நாள் ஓதி முடித்துவிட்டு அல்லாவிடத்தில் கையேந்தி துவா செய்யுங்கள் நிச்சயமாக நம்முடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படும் நம்முடைய தேவைகள் நிறைவேற்றப்படும் நம்முடைய சங்கடங்கள் போகும் போங் போய்விடும் நம்முடைய நோய் நொடிகள் எல்லாம் நீங்கும் நீண்ட ஆயிலை அல்லாஹ் தருவான் நிச்சயமாக அதை கேட்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது நிறைவான ஆரோக்கியத்தை தா என்று கேட்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது திடீரென்று ஏற்படக்கூடிய அனைத்து விதமான ஆபத்துகளை விட்டு முசீபத்துகளை விட்டு திடீர் மரணங்களை விட்டு அல்லாவே நீ பாதுகாத்து விடு என்று கேட்க வேண்டிய தேவையும் அவசியம் இருக்கிறது வல்ல அல்லாஹ் வரக்கூடிய ஆசிர்வா தினத்தை மிகச் சிறப்பாக பயன்படுத்தக்கூடிய நல்ல தோஃக்கை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் வழங்கி முடிவானாக முடியும் ஆக ஒ சலாம் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி ஒ